So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம வந்துட்டு டே 5க்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, யாழினி திருக்குறள் கற்றால். ஸோ இது நம்ம ஆல்ரெடி பார்த்ததா. எவ்வகை தொடர்? தன் தன் செயலை தானே செய்து கொள்வதால் அது என்னது? தன்வினை தொடர். ஓகேங்களா? செய்வினை செயப்பாட்டு வினை அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க பாருங்க. செய்வினை, செய்வினைனாலும் அதே தான். ஒரு விஷயத்த ஒரு செய்பவரை குறித்தால் அது செய்வினை, அது செய்யக்கூடிய பொருளை குறித்தால் அது செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? ஸோ அது செய்வினை செயப்பாட்டு வினை வரப்ப நான் சொல்றேன். அடுத்தது பாருங்க, உரிய விடையை தேர்வு செய்க. இது வந்து ஓல்டு புக்ல நம்மளுக்கு சீரா புராணத்துல கொடுத்துருப்பாங்க ஒரு ஒரு விலங்குகளோட பெயர். ஓகேங்களா? ஸோ தடக்கரி அப்படின்னா என்னன்னா, இதை வச்சு நம்ம கெஸ் பண்ணிடலாம். தடை அப்படின்னா என்ன? உரிச்சூட்டடை. அது எதை குறிக்கும்? பெரிய அப்படிங்கிறத. ஸோ அதை வச்சே சொல்லிடலாம், அது பெரிய யானை. ஓகேங்களா? உழுவை அப்படின்னா என்னது? புலி. மடங்கல் அப்படின்னா சிங்கம். கேளல்னா என்னது? பன்றி. தெரிலன்னா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பாருங்க, இகழ்வெல்லும். ஸோ இதோட ஆப்ஷன் என்னது? Option D answer. இகழ்வெல்லும் வேந்தற்கு டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப இது ஒரு திருக்குறள் நம்மளுக்கு தெரியும். என்ன வரும்? பகல் வெல்லும் கூகையை காக்கை இகழ்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. ஓகேங்களா? அடுத்தது திருக்குறளில் உடைமை என்னும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம் எது அப்படின்னு கேக்குறாங்க. எழுதாத அதிகாரம் ஒழுக்க உடைமை இருக்கு, ஆள்வினை இருக்கு, அன்புடைமை இருக்கு. இங்க ஒழுக்கத்தை தான் ஒடுக்கம்னு எழுதியிருக்காங்க. நம்ம ழுவ பார்க்காம இதை வந்துட்டு இருக்கு அப்படின்னு யோசிக்க கூடாது. ஓகேங்களா? ஒடுக்கமுடைமை. அடுத்தது சந்திப்பிழையற்ற தொடரை காண்க. ஓகேங்களா? சோ எப்பவுமே வந்துட்டு ஐ விகுதி வருது அப்படின்னாலே அந்த இடத்துல வல்லினம் மிகும். ஓகேங்களா? சோ இதுல எப்படி ஐ விகுதி வருது அப்படின்னு பாருங்க. இது வந்து ஐ விகுதிங்கிறது இரண்டாம் வேற்றுமை கிடையாது. இரண்டாம் வேற்றுமை உறுப்புங்கிறது வேற. இந்த அடிப்படை அப்படிங்கிற வேர்டு இருக்குல்ல, அந்த வேர்டுலயே ஐ இருக்கு. அதை நம்ம பிரிக்கவெல்லாம் முடியாது. ஐல இருந்து அது வேர்டே வந்து தலைவன்ல எப்படி ஐ இருக்கு அது மாதிரிதான். ஓகேங்களா? சோ அந்த ஐ விகுதி வருதுன்னா அங்க வந்து கண்டிப்பா வல்லினம் மிகும். ஓகேங்களா? அடுத்தது தேவையை பூர்த்தி அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல இப்பு ஏன் வந்திருக்கு? ஏன்னா இந்த இடத்துல ஐ விகுதினால வர கிடையாது. இது என்னன்னா இரண்டாம் வேற்றுமை. இது எப்படி பிரிக்கலாம்? தேவையே தேவை அப்படின்னு தனி வேர்டா பிரிக்கலாம். அது கூட ஐ சேர்ந்திருக்கு. சோ I அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு சேர்ந்திருக்கு. சோ அது இரண்டாம் வேற்றுமை எப்படி வந்திருக்கு? வெளிப்படையா வந்திருக்கு. ஓகேங்களா? சோ வெளிப்படையா இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையா வந்தால் வல்லினம் மிகும். சோ அதனால இந்த இடத்துல வல்லினம் மிகுது. சோ இது ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியணும். ஓகேங்களா? அது வந்து நார்மலாவே ஐ விகுதி சொல்லு. இது வந்து இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. ஓகேங்களா? இரண்டாம் வேற்றுமை வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும், மறைந்து வந்தால் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது அந்த தேவையை பூர்த்தி செய்தானதும் முதலிடம் புத்தக சாலைக்கு. இந்த இடத்துல ஏன் க்கு அப்படிங்கிறதுனா I all கு நான்காம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை நான்காம் வேற்றுமை ரெண்டுமே வெளிப்படையாக வரும் பொழுது வல்லினம் என்னாகும்? மிகும். ஓகேங்களா? சோ அந்த டேபிள் காலம் பெற்று படிச்சிருங்க. இதெல்லாமே அந்த டேபிள் காலம்ல இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது ரிட்ஸ் அப்படின்னா என்ன? இது நம்ம நிறைய பாலிட்டிலையும் பார்த்திருக்கோம், புக்லையும் கொடுத்துருக்காங்க. ரிட்ஸ்னா என்ன? சட்ட ஆவணம். அடுத்தது பொருள் கூறுக தன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தன்மை அப்படின்னாலே குளிர்ச்சி தான். மூணு சொல்லி நான் வந்தாலே குளிர்ச்சி, ரெண்டு சொல்லி நான் வந்துச்சுன்னா என்னது? இயல்பு. ஓகேங்களா? குணம்.
அடுத்தது கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல பாருங்களேன், ஓம உருபே வரல. அப்ப ஏன் ஓம உருபு வரலன்னா எடுத்துக்காட்டு ஊமை அணி தானே, ஏன் ஓமை அணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஓம உருபுன்னு தனியா இங்க ஏதாவது வேர்டு இருக்கா? இது கொக்கு, கூம்பும், பருவத்து, மற்றதன் அதுவும் கிடையாது. மற்று அதன், ஸோ அது மற்றுங்கிற இடைச்சொல். குத்தொக்க சீர்த்த இடத்து, இந்த இடத்துல ஏதாவது ஊம உருபு வந்திருக்கா? இல்லை. ஏன் அப்போ ஊமை அணின்னு கொடுத்துருக்காங்கன்னா வேர்டு கூடயே சேர்ந்து வந்திருக்கு பாருங்க, ரெண்டு இடத்துல வந்திருக்கு ஊமை அணி. கொக்கொக்க கொக்கை போல, குத்தொக்க கொக்கு தேவையான இடத்தில் மீனை குத்தி எடுப்பது போல, குத்தொக்க குத்துவது போல அப்படின்னு வந்திருக்கா. ஒக்க அப்படிங்கிறது என்ன? ஒப்ப, ஒக்க, அதெல்லாம் என்னது? ஊமையணி, ஊம உருபு. ஸோ அதனால ஊமையணி. ஓகேங்களா? இதை பார்த்தா கன்ஃபியூஸ் ஆகி நம்ம எடுத்துக்காட்டு ஊமையணின்னு போட்டுருவோம். ஸோ அதனாலதான் இந்த கொஸ்டின் எடுத்திருக்கேன், பாத்துக்கோங்க. அடுத்தது அகவரிசை கேட்டிருக்காங்க. எல்லாமே சாவரிசையில தான் இருக்கு. அப்ப பிரிச்சு பார்க்க வேண்டியதா. பிரிச்சு பாக்குறப்ப இது என்ன ஒரு இச்சு பிளஸ் ஆ அப்படின்னு வரும். ஓகேங்களா? அடுத்தது இது என்னது? ஈ வரும். அ அப்புறம் ஈ. அடுத்தது உ, இச்சு பிளஸ் ஊ, அதனால இங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து ஊ வரும், ஊ ஊ வரும். அடுத்தது ஏ, ஏ, அதுல ஏ கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓ கொடுக்கல, ஓ, ஓ இச்சு பிளஸ் ஓ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டர் படி ஆர்டர் படுத்திருக்காங்க. ஸோ ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்தது மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்துக. இது திருக்குறள் தெரிஞ்சாதான் போட முடியும். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொழல். ஓகேங்களா? பெரியாரை துணைக்கோடல்ல வரும். அடுத்தது இது நம்ம அடிக்கடி பாக்குறதுதான். கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல் இழல். சோ நெகட்டிவா வந்திருக்கு, அப்ப எதிர்மறை தொடர். ஓகேங்களா? முதலிலார்க்கு ஊதியம் இல்லை மதலையாம் சார்பிலார்க்கு இல்லை நிலை. ஓகேங்களா? முதல் இல்லாதவங்களுக்கு ஊதியம் கிடையாது, அது போல சரியான சார்பு இல்லாதவங்களுக்கு எந்த நிலையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல அது போல ஒப்ப அந்த மாதிரி ஏதாவது ஊம உருபு வந்திருக்கா? வரல. சோ ஊம உருபு வந்துச்சு அப்படின்னா அது ஊமை அணி. லாஸ்ட்ல பார்த்தோம்ல கொக்கொக்க, அதுல ஒக்க அப்படிங்கிறது வந்துச்சு. ஊம உருபு வரல அப்படின்னா எடுத்துக்காட்டு ஊமை அணி. ஓகேங்களா? அடுத்தது கோடிட்ட எழுத்துக்கள் குறிக்கும் தொடை வகை என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன அவங்களே அண்டர்லைன் பண்ணி காட்டிட்டாங்க. இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, அதனால அது என்னது? எதுகை தொடை. ஓகேங்களா? அடுத்தது இது நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்தேன்னா இணை மோனை, ஒருவு மோனை, கூழை மோனை, முற்று மோனை. ஸோ இதுல பாருங்க, ஒரு அடியில் இவங்க எங்க எக்ஸாம்பிளா அவங்க கொடுக்கல, டைரக்டா கான்செப்டே கொடுத்துட்டாங்க. ஒரு அடியில் 4 சீர்களிலும் முதல் எழுத்து, முதல் எழுத்து இது ரொம்ப முக்கியம். முதல் எழுத்துனா மோனை. 4 சீர்களிலும், ஸோ 1 2 3 4 நாலுலயுமே வருது அப்படின்னா அது என்னது? முற்று மோனை. ஓகேங்களா?
அடுத்தது பின்வரும் தொடர்களில் சரியான விடையினை எழுதுக. என் மாமா வந்தது, இது வந்து என்ன வகையான வலு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இது எது தப்புன்னு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. வந்தது அப்படிங்கறதான தப்பு. அப்ப இந்த இடத்துல என்ன வந்திருக்கணும்? வந்தார் அப்படின்னு வந்திருக்கணும். ஏன் வந்ததுன்னு வரக்கூடாது? ஏன்னா அது வந்து அக்ரிணையை குறிக்குது. வந்தார்னாதான் உயர்திணையை குறிக்கும். அப்ப அக்ரிணை உயர்திணை தான் மாறி இருக்கு. என்ன மாறி இருக்கு? திணை மாறி இருக்கு. அப்ப இது என்ன வலு? திணை வலு. ஓகேங்களா? அடுத்தது சந்திப்பிழையற்ற தொடரை காண்க. சந்திப்பிழை அப்படிங்கிறது என்னது? ஃபர்ஸ்ட் பாருங்க, வரலாற்று கருத்து வன்தொடர் குற்றியலுகரம் இற்று ட்ரூ. ஓகேங்களா? கருத்துக்களையும், அதனால வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு அப்புறம் வல்லினம் வந்தால் வல்லினம் மிகும். அடுத்தது பண்பாட்டு கூறு இட்டு டூ வல்லினம். ஸோ அதனால அங்கேயும் வல்லினம் மிகும். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் என்ன? Option B. இதுக்கும் நம்ம என்ன படிச்சிருக்கணும்? வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் தெரியணும். தயவு செஞ்சு வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை காண்க. இங்க பாருங்க, தொன்மை சிறப்பும் தலைமை சிறப்புமே தமிழை இன்று உயர்தனி செம்மொழிகளாய் உயர்ந்து நிற்க செய்துள்ளது. அதுல செம்மொழிகளாய் ஒரே லாங்குவேஜ் பத்தி தான் பேசுறோம். தமிழ் ஒரு லாங்குவேஜ். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க? மொழிகளாய் அப்படின்னு பன்மையில கொடுத்துருக்காங்க. அப்ப இங்க என்ன வரும்? ஒருமையில ஒரு என்னன்னு வரும்? மொழியாய். ஓகேங்களா? சோ அதனால ஆப்ஷன் என்னது? பி. ஓகே, அடுத்தது இது ஓர் எழுத்து ஒரு மொழி. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இதுல மோஸ்ட்லி ஈஸியா தான் இருக்கும். முதல் எழுத்து தான் இருக்கும். தாவுதல் தா. ஓகேங்களா? காணா காடுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காட்டுக்குள்ள சோலை இருக்கும், அதனால அது சோலை. ஓகேங்களா? அடுத்தது வே அப்படின்னா என்னன்னா வேதம். வேணா என்ன? வேதம். வேதத்துக்கு இன்னொரு பேர் என்ன? மறை. ஓகேங்களா? அம்புனா எய்வோம் நம்ம, அம்புனால எய்தல் தான். ஸோ அதனால அது ஏ. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் என்னது? பி. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். கீழே வந்து அடுத்த நாளுக்கான டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் இருக்கு. ஸோ நம்ம மண்டே டு ஃப்ரைடே தான் டெஸ்ட். அடுத்த கொஷின் பேப்பர் நம்ம மண்டே, அதாவது மண்டே வந்து நம்ம எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.